டே டே கதறாதடா, வாயை மூடிட்டு சும்மா இருடா. சரியான ஆளுதான் இவன். அவன் பக்கம் இருக்கிற கன்னை என் பக்கம் திருப்பி விடலாம்னு பாக்குறானா? எதுக்காகடா என்ன கூப்பிட்டுட்டே இருக்க, மலை மாடு என்று ஜீவன் மனதிற்குள் சுனிலை திட்டி தீர்த்தார். அவரது பயமெல்லாம் அவன் பக்கம் இருக்கும் கன் தன் பக்கம் திரும்பி விடுமோ என்பதுதான். ஆனால் அபினவ் பார்வையோ இன்னும் சுனில் பக்கமே இருந்தது. சுனில் தட்டு தடுமாறி அபினவ் அருகில் வந்து அவன் கால்களுக்கு கீழ் அமர்ந்து, இங்க பாருங்க, தயவு செஞ்சு என்னை எதுவும் பண்ணிடாதீங்க. இப்பவே நான் என்னோட அப்பா கிட்ட பேசுறேன். அவங்க மூலமா உங்களுக்கு ஏதாவது ஃபேவரா பண்ண சொல்றேன். தயவு செஞ்சு என்னை எதுவுமே பண்ணிடாதீங்க என்று அவன் கதற ஆரம்பித்தான். என்னது, உன்னோட ஃபேமிலி மூலமா நீ எனக்கு ஃபேவர் பண்ண போறியா? ஏண்டா இந்த மாதிரி உன் ஃபேமிலி தான் பெருசுன்னு ஆணவத்துல ஆடியே ரீசண்டா ஒரு எட்டு பேர் உன் குடும்பத்துல அடியோட அழிஞ்சு போன விஷயம் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீங்க வேணா அதை சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனா எனக்கு நூறு பக்கம் காது இருக்குது. இது மூலமா உங்க ஃபேமிலியில ரீசண்டா என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு ரொம்ப நல்லாவே தெரியும். எனக்கு உன் ஃபேமிலி சைட்ல இருந்து எந்த ஒரு தேவையும் இல்லை என்று சொன்ன அவன் மீண்டும் அவனது நெற்றியை நோக்கி குறிவைக்க பயம் தாங்க முடியாத சுனில் கண்களை இறுக மூடி கைகளை கூப்பி அவனிடம் கெஞ்ச ஆரம்பித்தான். அவன் பேண்ட் விடாது நனைந்து கொண்டே இருந்தது. இதை பார்த்த விக்ரம் முகம் சுழித்தான். அட இவன் என்ன சின்ன பையன் மாதிரி சுச்சு போயிட்டு இருக்கான், இதுக்கு மேலேயே இவனை கொன்னோம்னா நல்லா இருக்காது, சோ இவனை விட்டறலாம், அதுதான் எனக்கு சரின்னு தோணுது என்று சொன்னவன் அபினோவிடம் தடுத்து நிறுத்திய விக்ரம் அங்கிருந்து வெளியே கிளம்ப கண்ணனும் லம்போவும் அவன் பின்னால் சென்றனர். அவர்கள் மூன்று பேரும் அங்கு சென்ற பின் ஜீவன் பரிவாரையும் சுனில் மல்கோத்ராவையும் பார்த்த அபினவ் அவர்கள் இருவரிடமும், பரவாயில்லப்பா, இன்னைக்கு காலையில நீங்க ரெண்டு பேரும் யார் மூஞ்சில முழிச்சிங்கன்னு தெரியல, ஆனா இனிமே அவங்க மூஞ்சிலேயே வாழ்க்கை ஃபுல்லா முழிங்க, அதுதான் உங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லது. ஏன்னா ரெண்டு பேருமே இன்னைக்கு சாவோட எல்லையை டச் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. விக்ரம் சாரை ஒருத்தன் பகச்சா அவனுக்கு நல்லபடியா சொல்லி கொடுத்து ஒன்னு அவனை பிடிச்சா அவரோடவே வச்சுக்க நினைப்பாரு, இல்லாட்டி போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பார். ஆனா இன்னைக்கு ரெண்டுமே இல்லாம அமைதியா விட்டுட்டு போறாரு. உங்களை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு தெரியல, ஆனா நீங்க இப்போ உயிர் தப்பிச்சிருக்கீங்க, இதுக்கு மேலேயாச்சும் உங்க வாளை சுருட்டி வச்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறது தான் நல்லது என்று சொல்லிவிட்டு அவர்களை பார்த்து விரல் நீட்டி எச்சரிப்பதை போன்று சைகை செய்த அபினவ் அங்கிருந்து சென்றான். அபினவின் காலடி சத்தம் அந்த இடத்தில் மறையும் வரை எதுவும் பேசாது மூச்சுவிடக்கூட பயந்தவாறு அமைதியாக இருந்த சுனிலும் ஜீவன் பரிவாரும் அபினவ் அங்கிருந்து சென்று விட்டான் என்பதை உறுதிப்படுத்திய பின்பே நிம்மதியான பெருமூச்சு ஒன்றை விட்டனர். அப்பாடா, எப்படியோ உயிர் தப்பிச்சிட்டோம். ஏன்பா சுனிலே, அபினவ் மாதிரி பெரிய ஆளே இந்த விக்ரம் சொல்றதை கேட்டு நடக்கிறான்னா அப்போ இந்த விக்ரம் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான். ஆனா அது எதுவும் தெரியாம நாம தான் கிறுக்குத்தனமா விக்ரம் கூட வாயாடி விளையாடிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன் என்று ஜீவன் சொல்ல, அங்கிள் என்னால இந்த அவமானத்தை கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. என்னை எப்படியெல்லாம் சாவு பயத்தை பார்த்து மிரள வச்சுட்டானுங்க என்று அவன் சொல்ல, அதை கேட்ட ஜீவன் அவனை வெட்டுவதா இல்லை குத்துவதா என்பது போல முறைத்து பார்த்துவிட்டு, உன்னை மட்டுமா என்னையும் தான், உன் கூட சேர்ந்த பாவத்துக்கு நானும் யமனை பார்த்துட்டு எஸ்கேப் ஆகி வந்திருக்கேன்டா. அபி ஃபைனலாக தான் உன்கிட்ட வந்தார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ நல்லா தான் சொகுசாதான் செவுத்தோட சாஞ்சு உக்காந்துக்கிட்டு இருந்த. ஆனா என்ன பாத்தியா, அந்த தடியன் கையில எலி நசுங்கின மாதிரி நசுங்கிட்டே இருந்தேன். ஃபைட் ஆரம்பிச்சப்ப என் கழுத்தை நசுக்கினவன் இங்க இருந்து போற வரைக்கும் என்னை விடவே இல்லை. நான்லாம் ஜஸ்ட் மிஸ்ல தான் உயிரே பொழைச்சேன் என்று சொல்ல, இங்க பாருங்க அங்கிள், இப்ப நான் பாவமா இல்லை நீங்க பாவமான்னு பேசிட்டு இருக்கிறதுல பலன் இல்லை. இமீடியட்டா நாம இதை பத்தி என் அப்பாவுக்கு தெரியப்படுத்தணும். நிச்சயம் அவங்க எல்லாரையும் ஏதாவது பண்ணணும். நான் சொல்றது உங்களுக்கு சரின்னு படுதா அங்கிள் என்று கேட்க, நிச்சயமா நீ சொல்றது தான் எனக்கும் கரெக்டுன்னு படுது. உன்னோட அப்பா கிட்ட கண்டிப்பா நான் இந்த விஷயத்தை பத்தி தெளிவா சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அப்பதான் நாம உயிர் பழைக்க முடியும் என்று சொல்லிவிட்டு தனது கையை தூக்க முடியாமல் தூக்கி ஜீவன் பரிவார் தனது ஆட்களை பார்த்து உதவிக்கு வருமாறு சொல்ல அவர்களும் தட்டு தடுமாறி எழுந்து வந்தனர். காரணம், அவர்களாலும் எழுந்து நடக்கவே முடியவில்லை. அத்தனை பலமாகத்தான் லம்போ அவர்களை தாக்கியிருந்தான். அதன்பின் மானியாவும் அவனது ஆட்களுமேதான் சுனிலையும் ஜீவன் பரிவாரையும் தட்டு தடுமாறியவாறு அங்கிருந்து கைத்தாங்களாக அழைத்து சென்றனர். ஆக்ஷன் சீனுக்கு வந்த எங்களை இப்படி ஸ்ட்ரக்சர் இழுக்கிற கம்பவுண்டர் வேலை பார்க்க வச்சுட்டல ஜீவன் என்று முனகியவாறு மானியா அவர்களை அங்கிருந்து அழைத்து சென்றார். ஹோட்டலுக்குள் இருந்து வெளியே வந்த கண்ணன், லம்போ, விக்ரம், அபினவ் மற்றும் அவர்களுடன் இருந்த பிளாக் பெல்ட் டீம் என அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தாஜ் ஹோட்டலுக்கு சென்றனர். நேராக அவர்கள் அனைவரும் ஆபீஸ் ரூமிற்குள் நுழைய விக்ரம் எப்பொழுதும் விரும்பும் போல் குடிக்கும் பிளாக் டீ அவனுக்காக வரவழைக்கப்பட்டது. அபினவ் அவனிடம் மிகவும் பணிவான குரலில், Mister Vikram, I am really sorry. நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வரதான் ட்ரை பண்ணேன். But it's unexpected late. உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுடுச்சா என்று அவன் அக்கறையாக நலம் விசாரிக்க, எனக்கு ஒன்றும் ஆகல அபி அண்ணா, நான் நார்மலாக தான் இருக்கேன் என்று சொன்னான் விக்ரம். Thank God, இப்பதான் எனக்கு கொஞ்சம் நார்மலான மாதிரியே ஃபீல் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுடுச்சோன்னு நான் கொஞ்சம் பயந்துட்டே இருந்தேன். Now happy என்று சொல்லி சிரித்தவர் மேலும் அவனிடம், இருந்தாலும் நாம கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது நல்லது. அடிப்பட்ட பாம்பு எப்ப வேணும்னாலும் நேரம் கடிச்சா கொத்துறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில தான் ஜீவனும் சுனிலும் நம்ம அவங்கள அவ்வளவு மிரட்டி வந்தாலும் அவங்க அப்படியே அமைதியா இருக்க மாட்டாங்க. நிச்சயமா அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டை வச்சு நம்மளை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நாம கொஞ்சம் உஷாரா இருக்கிறது தான் நல்லது என்று அபினவ் மிகவும் சீரியஸான முகத்தோடு சொல்ல, எதுக்காக அபி அண்ணா நீங்க இவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க இந்த மாதிரி மல்ஹோத்ரா ஃபேமிலி பத்தி எந்த ஒரு ப்ரெஷரும் மண்டையில ஏத்திக்க வேண்டாம். அவங்கள நான் அசால்ட்டா சமாளிச்சிடுவேன். இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஸோ இதை விடுங்க. நான் சொல்லியிருந்த அந்த ரெட்டி ஃபேமிலி விஷயம் என்னாச்சு? அவங்கள பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா? டைம் வேஸ்ட் ஆக்காம எவ்வளவு சீக்கிரம் அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன் கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் கண்டுபிடிங்க. ஏதாவது சின்ன விஷயம் கிடைச்சா கூட பரவாயில்ல, பட் அவங்கள பற்றின ஏதாவது ஒரு சின்ன க்ளூவாச்சும் எனக்கு கிடைச்சே ஆகணும். அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சே ஆகணும் என்று சொன்னான் விக்ரம். உடனே அபினவும் ஓகே மிஸ்டர் விக்ரம் என்று தலையசைத்தான். அதன் பின் கண்ணன் பக்கம் திரும்பிய விக்ரம், கண்ணன், நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல அந்த ஜுவல்ஸ் கம்பெனி பற்றின விஷயம் என்னாச்சு? ப்ராசஸ் எந்த லெவலில் இருக்குது என்று கேட்க, அது எல்லாத்தையும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் விக்ரம். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இடத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போதும். கிட்டத்தட்ட நான் உங்களுக்காக பத்து பில்டிங் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் உங்களுக்கு எந்த பில்டிங் பிடிச்சிருக்கோ அதையே நம்ம ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் என்று கண்ணன் சொல்ல, இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ண போகிறது நான் கிடையாது, சுரபி தான். ஸோ அவள் நடத்த போகிற கம்பெனியை அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் தானே நல்லாயிருக்கும். ஃப்ரீயாக இருந்தால் அவளை ஒரு தடவை கூப்பிட்டுட்டு போய் நாம் காமிப்போம். சுரபிக்கு எது பிடிச்சிருக்கோ அதையே நம்ம ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் என்று விக்ரம் சொன்னான். சுரபியிடம் அவளுக்காக பாம்பேயில் கம்பெனி அமைப்பதை பற்றிய விஷயத்தை தான் பார்த்து கொள்வதாக அவளிடம் பொறுப்பேற்று இருந்த விக்ரம் மறுநாளே அந்த விஷயத்தை பற்றி கண்ணனிடம் அவளுக்காக ஜுவல்ஸ் கம்பெனி அமைப்பதற்கு என்று பில்டிங் ஒன்றை ஏற்பாடு செய்ய சொல்லியிருந்தான். அதன் பின் கண்ணனும் அவர்களுக்கென்று பத்து பில்டிங் செலக்ட் செய்து வைத்திருந்தார். இப்படி இவர்கள் தங்களுக்குள் சீரியஸாக ஏதோ பேசிக்கொண்டிருக்க விக்ரமின் போன் அடித்தது. அதை பார்த்த விக்ரமின் முகத்தில் ஒருவித குழப்ப ரேகைகள் ஓட ஆரம்பித்தது. அஜய் கிருஷ்ணா, அஜய் எதுக்காக எனக்கு இப்போ கால் பண்ணியிருக்கான்? லாஸ்டா லால் ஃபேமிலி கூட ப்ராப்ளம் போயிட்டு இருந்தப்போ அவங்க சைட்ல இருந்து ஏதோ ப்ராப்ளம்னு இமீடியட்டா பாம்பே கிளம்ப சொன்னதாகவும் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. நான் கூட அவனோட பெரியப்பா கோவிந்த் கிருஷ்ணாவை மிரட்டினேன். அதுக்கப்புறம் அவரும் அவன் வழிக்கு போறதில்லைன்னு சொல்லியிருந்தாரு. அஜயும் பாம்பே கிளம்பி போறதா சொல்லிட்டு கால் கட் பண்ணது தான். அதுக்கப்புறம் எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு கான்டாக்டுமே இல்லை. பட் இப்போ திடீர்னு கால் பண்ணியிருக்கானா என்ன விஷயமா இருக்கும் என்று யோசித்தவாறே அந்த போன் காலை அட்டன் செய்தான் விக்ரம். எதிர்முனையில் இருந்த அஜய் கிருஷ்ணாவின் குரல் சிறிது பதட்டமாகவும் அதே சமயம் கவலையுடனும் ஒலித்தது. ஹலோ ஹலோ விக்ரம் சார், நீங்க பிஸியா இருக்கீங்களா? நான் உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா என்று ஆரம்பத்தில் விக்ரம் எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு அவனிடம் பேசத் தொடங்கினான் அஜய். என்ன அஜய், நான் எந்த ஒரு ஒர்க்லையும் இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்கேன். என்ன விஷயம், ரொம்ப நாள் கழிச்சு திடீர்னு கால் பண்ணியிருக்க என்று விக்ரம் யதார்த்தமாக பேச ஆரம்பித்தான். இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. எல்லாமே ரொம்ப மர்மமா இருக்குது. என்னோட அப்பாவை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்காக வெளியூர் அனுப்பி வச்சாங்க. அம்மாவுமே அப்பா கூட தான் அனுப்பி வச்சாங்க. பட் பிஸ்னஸ்க்காக ஃபாரின் போனவங்க திரும்பி ரிட்டர்ன் ஆகவே இல்லை. அதுக்கான காரணம் இப்போ வரைக்கும் தெரியல.
நானும் என் சைட்ல இருந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். பட் என்னோட அம்மா அப்பா பத்தி எந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனும் கிடைக்கவே இல்லை. இப்போ அடுத்து என்ன அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை மொத்தமாவே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ எனக்கும் இந்த சுந்தர் கிருஷ்ணா ஃபேமிலிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம என்னை கொலை பண்ண முயற்சி பண்றாங்களோன்னு ஒரு டவுட் எனக்குள்ள கொஞ்ச நாளா இருந்துகிட்டே இருக்கு. இதை பத்தி உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் நான் கால் பண்ணேன். நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும் சார் என்று வாடிய குரலில் பேசினான் அஜய். அவன் சொன்ன விஷயத்தை கேட்ட விக்ரமிற்கு சிறிது அதிர்ச்சியாகவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மனதிற்குள் மிகவும் கவலையாகவும் இருந்தது. இறுதியாக சுந்தர் கிருஷ்ணா அவனுடன் பேச ஆசைப்படுகிறார் என்று கோவிந்த் கிருஷ்ணா சொன்னது அவனுக்கு நினைவில் இருந்தது. அப்பொழுது பாம்பே சென்ற விக்ரம் அங்கிருந்த பிரச்சனையை முடித்துவிட்டு தனது தாத்தாவை கூட சரியாக கவனிக்காமல் அங்கிருந்து செல்லும்படியான சூழ்நிலை ஏற்பட்டு இருந்தது. அதனால் அவனால் சுந்தர் கிருஷ்ணாவை பார்க்கவே முடியவில்லை. அதன் பிறகு அவன் இப்பொழுதுதான் பாம்பே வந்திருக்கிறான். ஆனால் அதற்குள் அஜயோ இப்படி மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் மாட்டியிருக்கிறான். கண்டிப்பாக அஜய்க்கு உதவ வேண்டும் என்று நினைத்தான். தனக்கு விசுவாசமாக உதவி செய்பவர்கள் அனைவரின் மீதும் விக்ரம் மனதிற்குள் ஒரு நன்றி உணர்வு இருந்து கொண்டேதான் இருந்தது. அந்த வகையில் ஆரம்பத்தில் அஜய் விக்ரமிற்கு அதிக அளவு உதவி செய்திருந்தான். புருஷோத்தமன் கம்பெனியை ஆரம்பத்தில் சுரபி எடுத்து நடத்திய பொழுது அவனுக்கு அஜய் ஆனந்திடமிருந்துதான் முழு சப்போர்ட்டும் கிடைத்தது. அப்படிப்பட்ட அஜய்க்கு ஒரு பிரச்சனை என்றால் இப்பொழுது விக்ரம் உதவாமல் இருப்பானா என்ன? இங்க பாருங்க அஜய், பிரச்சனையை என்கிட்ட சொல்லிட்டீங்களே, இனிமே அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கூடிய சீக்கிரத்துல உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணிடுவேன். கவலைப்படாதீங்க. நான் இப்போ பாம்பேல தான் இருக்கேன். நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம் என்று விக்ரம் சொல்ல அதை கேட்ட அஜய்க்கு ஷாக் ஆனது. அதே சமயம் மனதிற்குள் மிகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. என்ன சொல்றீங்க விக்ரம் சார், இப்ப நீங்க பாம்பேல இருக்கீங்களா? எனக்கு இது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இனிமே நான் பயம் இல்லாம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் என்று சொல்லி விக்ரமிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு போனை கட் செய்தான். விக்ரம் அபினோவிடம், அபியண்ணா, உங்களுக்கு சுந்தர் கிருஷ்ணா ஃபேமிலி பத்தி ஏதாவது தெரியுமா? ரீசண்டா அவங்க ஃபேமிலியில ஏதோ ப்ராப்ளம் போயிட்டு இருக்குதான். அதை பத்தின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஏதாவது தெரிய வந்துச்சா? சுந்தர் கிருஷ்ணா ஃபேமிலி என்று இழுத்தவாறு சந்தேகமான குரலில் யோசித்த அபினவ் விக்ரமிடம், விக்ரம், இது வரைக்கும் நான் சுந்தர் கிருஷ்ணா ஃபேமிலி பத்தி எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவா தெரிஞ்சு வச்சுக்கிட்டது இல்லை. ரீசன்ட் டேஸ்ல சுத்தமாவே அந்த ஃபேமிலி இருக்குது அப்படின்றத நான் மறந்துட்டேன். பட் இப்போ உங்களுக்கு அவங்கள பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்க. நான் நம்ம சைடு இருக்கிற இன்வெஸ்டிகேட்டரை வச்சு விசாரிச்சு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி சொல்றேன் என்று சொன்னார் அபினவ். ஓகே அபி அண்ணா, உங்ககிட்ட இருக்கிற ஆளுங்களை வச்சு அந்த ஃபேமிலி பற்றியும் ரீசண்டாக அஜய் பேரண்ட்ஸ் பிஸ்னஸ்க்காக ஃபாரின் போனதாகவும் போனவர் இன்னும் ரிட்டர்ன் ஆகலனும் என்கிட்ட சொன்னான். அது என்ன ஆச்சு அப்படின்றத பற்றியும் விசாரித்து சீக்கிரமாக ஒரு பதிலை சொல்ல சொல்லுங்கள். அப்போ தான் நான் அடுத்து ஸ்டெப் எடுக்க முடியும். Because Ajay எனக்கு ரொம்பவே வேண்டப்பட்ட ஒரு ஆள். அப்படிப்பட்ட அஜய் இப்போது ரொம்ப பெரிய பிரச்சனையில் இருக்கான். ஸோ அஜய்க்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணியே ஆகணும் என்று சொன்னான் விக்ரம். அஜய் கிருஷ்ணா பற்றியும் காணாமல் போன அவன் பெற்றோர் பற்றியும் மிக தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.